நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஒரு படைப்பை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த படைப்பின் தலைப்பு விரைவில் வருவேன் விக்கிரம பாண்டியரே என்பது. இதை படைத்த பெண்மணி வங்கியிலே பலகாலம் பணிபுரிந்தவர். வருகை தரு பேராசிரியராக பேரூர் தமிழ்க் கல்லூரியிலே சில காலம் பணியாற்றியவர். வரலாற்று ஆர்வம், இலக்கிய ஆர்வம், தமிழ் ஆர்வம் ஆகிய ஆர்வங்கள் அவரை எழுத்தாளராக உந்தித்தள்ளி உற்சாகமூட்டி ஒரு உயரத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றன. அவர்கள் படைத்த இந்த படைப்பு ஒரு வரலாற்று புதினமாக அமைந்திருக்கிறது. இதில் என்ன சிறப்புன்னு கேட்டோம்னா, 4 பாகங்களாக இருக்கிற இந்த ஒரு பெரிய நாவல் படிப்பதற்கு மிக மிக அருமையாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது. விரைவில் வருவேன் விக்கிரம பாண்டியரே என்று சொல்லும்போதே இது ஒரு அரசு சார்ந்த தலைப்பு என்பது புரிகிறது. அழகாக நல்ல தமிழ் நடையில் அவர் இந்த நாவலை படைத்திருக்கிறார். அதில் வருகின்ற பெயர்கள் எல்லாம் அந்த காலத்து சூழலுக்கேற்ற ஒரு சில பெயர்கள் இருந்தாலும் கூட பெரும்பான்மை தமிழ் பெயர்கள் இருக்கின்றன. படிப்பதற்கு ஆற்றொழுக்கான நடையிலே இருக்கிறது. ஒரு நாவலுக்கு வேண்டிய அத்தனை விதமான கருத்துகளும் செறிவுகளும் அதில் இருக்கின்றன. இலக்கிய நயங்கள் இருக்கின்றன. ஒரு பக்கம் தலைவன் தலைவி காதல் நிலை, இன்னொரு பக்கம் தலைவனுடைய போர்க்குணம் வீரம், அவனுடைய நட்பு வட்டாரம், பகை, சூழ்ச்சி, வஞ்சனை, இதிலிருந்தெல்லாம் அவன் தன்னை விடுவித்து கொண்டு தன்னையும் தன்னுடைய நாட்டையும் காப்பாற்றுகிற தரும், இப்படியெல்லாம் வருகிற அந்த சூழலிலே அவனுக்கு ஏற்படுகின்ற எதிர்பாராத சிக்கல்கள், புரிந்து கொள்ளாத மனங்கள், அதை புரிய வைக்க போராடுகிற போராட்டம், இப்படி பல்வேறு நிகழ்வுகளினுடைய கலவையாக இருக்கிற ஒரு அரசனுடைய வாழ்க்கை அவ்வளவு அழகாக அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டால், இந்த எழுத்தாளர் லோகநாயகி அவர்கள் இந்த படைப்பையும் இது போன்ற வரலாற்று புதினங்களையும் படைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அதற்கென்றே தனியாக வரலாற்று துறையிலும் பட்டம் பெற்று, எது வங்கிப்பணிகளுக்கெல்லாம் பின்னால் வரலாற்றுத் துறையிலும் பட்டம் பெற்று தீவிரமாக பல வரலாற்று நூல்களை படித்து அறிந்து அதிலே கற்பனையை தோய்த்து இந்த நாவலை படைத்திருக்கின்றார். 4 பாகங்களாக வந்திருக்கின்ற இந்த நாவலுடைய ஒவ்வொரு பாகமும் ஒரு வெள்ளக்கட்டி, படிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் இனிமையானது, எளிமையானது, அருமையானது. இதில் வருகின்ற கருத்துகள் உயர்ந்த பொருளுடையவை, நல்ல வழிகாட்டக்கூடிய கருத்துகள், இன்றைய கால சூழலுக்கு தேவையான அறக்கருத்துகள் எல்லாம் அதில் இருக்கின்றன.
வரலாற்று செய்திகளை பூத்தி கற்பனையை தோய்த்து சொல்லியிருந்தாலும் கூட நிகழ்காலத்துக்கு தேவையான பல நல்ல கருத்துகளையும் அதில் பதிவு செய்திருக்கின்றார். அதெல்லாம் படிக்க படிக்க நம்மை எங்கோ அழைத்து கொண்டு போய் மீண்டும் நம்முடைய இடத்துக்கு கொண்டு வந்து விடுகிற ஒரு தன்மையிலே தமிழ் நாவல் இலக்கிய வரலாற்றிலே ஒரு சிறந்த இடம் பிடிக்கத்தக்க தகுதியோடு அமைந்திருக்கின்றது. வாய்ப்பிருந்தால் படித்து பாருங்களேன். வாழ்க வளமுடன்.